நான் என்ன சொல்கிறேன்னா, சாதிய வன்மங்களுக்கு, சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு எதிராகத்தான் இவ்வளோ பேரும் பேசுகிறாங்க. வன்னியர் ஐயா வன் வன்னியரசு தான் பேசியிருக்காருன்னு வச்சுங்களேன். அப்போ அவர் தொடர்ச்சியாக கல் இறக்கும் போதும் இதே தான் பேசினார். ஆடு மாடு மாநாடுக்கும் சாதியை தான் பற்றி பேசுகிறாரு.
ஆமா ஆமா.
அவரோட நோக்கம் அவர் குரூர புத் இல்லை, நான் சொல்லிடுறேன், நான் அவருக்கான பதிலாகவும் இதை எடுத்துக்கங்க, சரியா?
இல்ல, நான் அவருடைய விமர்சனத்துக்கு.
அப்போ இவங்களோட சிந்தனை நோக்கம்லாம் என்னவா இருக்குன்னா, இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கான சிந்தனையா இல்லை. இவர்கள் குறுகிய மனப்பான்மையோட இதை வந்து ஒரு ஒரு பணம் ஏறுறதா, இது இந்த சாதியால் தான் பார்க்கணும், மா மாடுகள் ஆடுகள் வைத்திருக்கிறார்களா, இவர்கள் கோனார் சாதியில் தான், அப்படிலாம் இன்னைக்கு எங்கேயுமே கிடையாதுங்க. எல்லாம் எல்லா வேலையும் செய்யக்கூடிய இடத்துக்கு நகர்ந்து விட்டாங்க. இது இது வந்து அவர் இன்னும் தாண்டி இன்னும் வெளியில வரலன்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த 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 சாதிய ஒடுக்குமுறைக்குள்ள இருக்கிறனால, அந்த திராவிட திமுகவின் அங்கமா அவர் இருக்கிறனால, அவருக்கு எங்கேயும் போனால் சேர் கொடுக்கறது இல்லை, எங்கேயும் போனால் அவர் கொடியை ஏற்ற விடுறதில்ல. அந்த சாதிய அழுக்கு புத்திகளோட அந்த திமுக கூட இணைந்து நிற்கிறதுனால அவருக்கு அந்த இது வருது. தயவுசெய்து திமுக விட்டு வெளியில வாங்க, இந்த உலகம் எவ்வளவு பெருசுன்னு காமிக்கிறோம்.